அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அக்னி தீர்த்த கடலில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்பட்டு வருகிறது. தை அமாவாசையான இன்று அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆயிரக்கணக்கானோர் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகிறார்கள். அக்னி தீர்த்த கடல் மற்றும் 22 புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி சுவாமி மற்றும் அம்பாளை நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகிறார்கள். அக்னி தீர்த்த கடல் மற்றும் 22 தீர்த்த கடல்களில் இன்று தர்ப்பணம் கொடுத்து வருகிறார்கள். தை அமாவாசை தினமான இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்ற ஐதீகத்தை வழிபட்டு தற்போது முன்னோர்களுக்கு அக்னி தீர்த்த கடலில் தர்ப்பணம் கொடுத்து வருகிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. ரகு, வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக சாருலதா, தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். ராமேஸ்வரத்திற்கு நாள்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இந்த நிலையில் பக்தர்கள் மாதந்தோறும் வருகிற அமாவாசை தினங்களில் தங்களோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு எள்ளு பிண்டம் வைத்து திதி கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் அமாவாசை நாட்களில் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகியவை கருதப்படுகிறது. இந்த நிலையில் தை அமாவாசை தினமான இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும் என்பது ஐதீகம். இதன் காரணமாக இன்று அதிகாலை முதலே பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி தங்களோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு உள்ளே உள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களிலும் புனித நீராடி சுவாமி மற்றும் அம்பாளை நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை பயன்படுத்தி எந்த குற்றச் செயலும் நடைபெறாமல் தடுப்பதற்காக 500க்கும் மேற்பட்ட போலீசார் 4 ரத வீதிகளிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து கூட்டம் அதிகரித்து வருவதால் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தொடர்ந்து போலீசாரும் அதிகரித்து வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.